உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நமது ஆறுபடை அருள் YouTube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் பதிவு முப்பத்தி ஒன்று. சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா போன பதிவிலேயே இங்கிலீஷ்லேயும் எனக்கு திருப்புகழ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்காகவும் நான் வந்து உங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதாவது ஒரு ஒரு படை வீடாக திருப்புகழ் பதிவு முடித்த உடனே உங்களுக்கு லாஸ்ட்டில் இங்கிலீஷ் வந்து இங்கிலீஷில் திருப்புகழ் வந்து ஷோ ஆகும். நீங்கள் வந்து பாஸ் பண்ணி வச்சு பார்த்து எழுதிக்கிங்க. இல்லைன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் வந்து படித்து பழகலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அது போல் நீங்கள் வந்து படித்து பழகுங்க. சரி வாங்க, இன்றைக்கி நம்ம விநாயகர் துதியை பார்த்து விட்டு வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். விநாயகர் துதி. நெஞ்ச கனகள்ளு நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொல் புனைமாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் வழக்கம் போலதான் திருப்பரங்குன்றம் திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. இரண்டாவது படைவீடாகிய திருச்செந்தூர் திருப்புகழ் பார்த்தரலாம் வாங்க. நிலையா பொருளை உடலா கருதி நெடுநாட்பொழுது மவமே போய் நிறை போய் செவிடு குருடாய் பிணிகள் நிறைவாய் பொறிகள் தடுமாறி மலநீர் சயன மிசையா பெருகி மடிவேற்குரிய நெறியாக மறை போற்றறிய ஒளியாய்ப் பரவு மலர்தாட்கமல மருள்வாயே. கொலை காட்டவுணர் கெடமாச்சலதி குளமாய்ச் சுவர முது சூதம் குறி போய் பிளவு படமேற் கதுவு கொதிவேற் படையை விடுவோனே. அலைவாய் கரையின் மகிழ் சீர்குமர அழியா புனித வடிவாகும் அரணார் கதித பொருள் காட்டதிப அடியார்கெளிய பெருமாளே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் திருப்புகழ் இங்கிலீஷில் ஷோ ஆயிட்டிருக்கு. நீங்கள் பாஸ் பண்ணி வச்சு படித்து பழகுங்க. மூன்றாவது படை வீடாகிய பழனி திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. வனிதையுடல் காய நின்ற உதிரமதிலேயுருண்டு வயிறில் நெடுநாளழைந்து புவி மீதே மனிதருருவாகி வந்து அனுதினமுமே வளர்ந்து வயது பதினாறு சென்று வடிவாகி கனகமுலை மாதர் தங்கள் வளையில் மிகவேயுழன்று கனிவதுடனே யணைந்து பொருள் தேடி கனபொருளெல்லாம் இழந்து மயிலில் மிகவே யலைந்த கசடனெனையாள உன்றன் அருள் தாராய். புனமதனில் வாழுகின்ற வனிதை ரகுநாதர் தந்த புதல்வியிதழூறலுண்ட புலவோனே.
புல.
பொறுமதனை நீறு கண்ட அரிய சிவனாறு கந்த புதிய மயிலேறு கந்த வடிவேலா. பனகமணி மாமதங்கி குமரி வெகு நீலி சண்டி பரமகலியாணி தந்த பெருவாழ்வே. பகையசுரர் மாளவென்று அமரர் சிறை மீளவென்று பழனி மலை மீதி நின்ற பெருமாளே. அடுத்ததாக நான்காவது படை வீடாகிய சுவாமிமலை திருப்புகழ் பார்க்கலாம் வாங்க. செகமாயையுற்றெனக வாழ்வில் வைத்த திருமாது கேற்ப முடலூரி திசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயழித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியான நத்தில் மலை நேர்புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும். முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா. முதுமாமறைக்குளொரு மா பொருட்கொள் மொழியேயுரைத்த குருநாதா. தகையாதெனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே. தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே.
இது போன்று இனி அடுத்தடுத்த பதிவில் இங்கிலீஷில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு இங்கிலீஷ்லேயும் வரும். மறக்காமல் எல்லோருமே பாஸ் பண்ணி படித்து பழகுங்க. இன்றைக்கி தான் நம்ம பதிவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்புகழ் பதிவு தொடர்ச்சியாக வரும். ஆறு படை வீட்டுடைய திருப்புகழ் அனைத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் எண்ணிக்கையின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு படை வீடாக குறைஞ்சிட்டே வருவாங்க. இப்போ சுவாமிமலை திருப்புகழ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்தாறு பதிவிலேயே அதுவும் முற்று பெற்று விடுவாங்க. மறுபடியும் நாம் திருச்செந்தூர் பழனி திருப்புகழ் வந்து முடியும் வரை நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம். உங்களுக்கு வந்து விளக்கமோட வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். திருப்புகழ் படிக்கும்போது அதற்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு உங்களுக்கு நான் வந்து சொல்லிடுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாவது படை வீடாகிய குன்றுதோராடல் கைலை மலை, அதாவது திருத்தணி திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. திருத்தணி முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. ஆறாவது படை வீடாகிய பழமுதிர்ச்சோலை திருப்புகழ் முற்று பெற்று விட்டது. பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமான் ஐயாவிற்கு போற்றி போற்றி போற்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.